Hi, good night, good morning அப்படின்னு சொல்ல முடியல. இப்போ இரவு வணக்கங்கள். அனைவரும் எப்படி இருக்கீங்க? மதியம் சாயங்காலம் ராஜா அண்ணா பேசிகிட்டு இருக்கும் போதே கட்டாயிடுத்து. ஒரே பிஸி தான். நான் இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்தேன். வாருங்கள் வாருங்கள். இந்த வெக்கேஷன் கொஞ்சம் பிஸியாக போய்விட்டது. நைட்டு இட்லி. உங்கள் வீட்டில் என்ன டின்னர்?
வாருங்கள் வாருங்கள். லைவ் போட்ட பிறகு வரலாம். வாருங்கள், லைவ் பார்க்கலாம். சூடாக தண்ணி குடிக்கணும். டிஃபன் இட்லி. இன்னைக்கு ராஜா அண்ணா கேட்டதுக்கு இறால் குழம்பு, இறால் வறுவல் சொன்னேன். ராஜா அண்ணா காதில் விழல. பிஸியான டைமில் லைவ் போடாதீங்க அப்படின்னு வந்துடணும். நான் சரி டைம் இருக்கிறப்ப போட்டால் தானே எனக்கு. வாருங்கள், லைவ் பாருங்கள். லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்க பாப்கார்ன் கேட்டான்னு என் பேத்திக்காக போட்டேன். வச்சுட்டு அது எங்கேயோ சுற்றுது. அவங்க கொள்ளு தாத்தா கொள்ளாயா கூட இருக்குது. இங்கே ஃபேன் போட உட்கார முடியாது. அப்பா. இந்த விடுமுறையை எப்படி கழிச்சிங்க? எப்படி ஹாப்பியாக இருந்ததா? என்னென்ன ஊருக்கு போனீங்க? கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இந்த விடுமுறையில் முருதீஸ்வரர் போயிட்டு வந்தோம். உடுப்பி கிருஷ்ணன் இங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க? அப்புறம் எந்த ஊருக்கு போயிட்டு வந்தீங்க? பசங்கள்லாம் எங்கே கூப்பிட்டு போனீங்க வெக்கேஷனுக்கு? ஏன்னா வெக்கேஷன்னா டென் டேஸ் மேக்ஸிமம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்க வேண்டியது தான். குடு குடு குடுன்னு ஓட வேண்டியது தான் ஸ்கூலு. இந்த ஃபேன் போட்டால் சத்தம் அதிகமாக இருக்கும். லைவில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணலாம்.
ஓகே. ஆ இதோ வரேன்ப்பா. ஆ வரேன் வரேன். இதோ வரேன். வரேன் வரேன். டிவி போட்டுச்சு, டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுச்சு. நான் கூப்பிட்டேனா இல்லையா வாமான்னு? நீ வந்தியா? நான் உன்னை கூப்பிட்டேனா இல்லையா சொல்லு.
சொல்றீ.
என்னடா தங்கம்? ஏய் பிள்ளைக்கு பசிக்குதாண்டி, தோசை ஊற்றி கொடு.
இருக்கா?
தோசை
கறிக்கிறதுக்கு என்ன என்ன இருக்கா?
என்ன வேணும்? வேற என்ன வேணும்? மிச்சம் இருக்கு,
பக்கத்துல என்ன இருக்கா?
பாப்கார்ன் இருக்கு. ஏய் அந்த குள்ளநெறி கண்டுபிடிச்சிரும், சீக்கிரம் வாங்க. குள்ளநெறி காட்டாதே, கண்டுபிடிச்சிருச்சு. ஓகே, லைவை கண்டினியூ பண்ண முடியாது, நாளைக்கு பார்த்துக்கலாம். பாய்.